கண்ணுக்குட்டிகளாக இருக்குது.
ஆறு மாடு பாருங்க, ஆறுமே பிராண்டு மாடு தான்,
ஆ, ஆறுமே நல்லா டாப் குவாலிட்டி மாடுங்க.
டாப் குவாலிட்டி மாடு தான். எல்லாம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி லிட்டரு கிடைக்கும்.
ஆ
இந்த மாடு இருபத்தஞ்சி லிட்டருக்கு மேலே தான் கிடைக்கும்.
ம் ம்
அந்த குட்டியெல்லாம் பாருங்கள், எல்லாம் எல்லா ஊருக்காரும் இன்னைக்கு குட்டி எடுத்திருக்கு.
சரிங்கண்ணே சரி. ம் ம் சரிங்கண்ணே சரிங்க.
குட்டி இன்னைக்கு விலை கம்மிண்ணா. பாருங்கள், எல்லா குட்டியும் பாருங்கள், எல்லா குட்டி நல்லா தரமான குட்டி தான். எல்லாம் காம்பு சுத்தத்தில் எல்லாமே.
இப்போ ஏற்கனவே அஞ்சு கன்னுக்குட்டி, இப்போ நாலு கன்னுக்குட்டிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மொத்தம் ஒம்பது கன்னுக்குட்டி இப்போ சிந்தாமணியிலே எடுத்துருக்கீங்க.
வர வாரம் இன்னும் ஒரு நாலு எடுக்க போகிறோம்.
ஆ ஆ Okay okay. ஆ ஆ நல்லா நல்லா ப்ரீடாக வருவாங்களா எப்படிங்க?
வரும் சார், வரும் தான் சார் வாங்கி கொடுத்துருக்காரு.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. நல்லா இருக்குண்ணா.
இவ்வளோ நேரம் வெயில் கம்மியாக இருந்துச்சு, நீ திடீர்னு அடிச்சு பொட்டை கிளப்புது.
ஆமாண்ணா
சரிங்க, இன்னைக்கு ஆடி பதினெட்டுங்கண்ணே, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிவிடுங்க.
ஆமாண்ணா. ஆடி பதினெட்டு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள்.
சரிங்கண்ணா, இன்னைக்கு நம்ம பெருசாக வந்து வியாபாரம் இருக்காதுன்னு நினச்சிட்டு வந்தோம். ஆனால் இங்கே நீங்கள் ஒரு சந்தையே கூட்டிருக்கீங்க இந்த இடத்துல.
ஆமாண்ணா. அண்ணா நம்ம எப்போவுமே சிந்தாமணி ஸ்பெஷலிஸ்ட்ண்ணா.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சந்தையை ஒரு மினி சந்தை இருக்குது, ஃபுல்லாக கண்ணுக்குட்டிகளாக இருக்குது.
பாருங்க, ஆறு மாடு பாருங்க, ஆறுமே பிராண்டு மாடு தான்,
ஆ, ஆறுமே நல்லா டாப் குவாலிட்டி மாடுங்க.
டாப் குவாலிட்டி மாடு தான். எல்லாம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி லிட்டரு கிடைக்கும்.
ஆ
இந்த மாடு இருபத்தஞ்சி லிட்டருக்கு மேலே தான் கிடைக்கும்.
ம் ம் ஆ ஆ மாடுகள் என்ன ஊருக்கு போகிறாங்கண்ணே?
அந்த மாதிரி மாடுங்கண்ணா. அண்ணா
மாடுகள் என்ன ஊருக்கு போகிறாங்க?
இன்னும் மாடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி போகிறாங்க, தருமபுரி போகிறாங்கண்ணா, அப்புறம் கிருஷ்ணகிரி ஒன்று போகிறாங்கண்ணா.
ம் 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 சரிங்க. கண்ணுக்குட்டி என்னென்ன ஊருக்கு கலந்து கட்டி போகிறாங்க?
ஆனால் கண்ணுக்குட்டி தருமபுரி போகுது, போச்சம்பள்ளி போகுது, அப்புறம் திருப்பத்தூர் போகுதுண்ணா, அப்புறம் பொள்ளாச்சி போகுதுண்ணா.
சரிங்க சரிங்க. திருப்பத்தூர் போகிறாங்க. ஆ ஆ சரிங்கண்ணே சரி.
குட்டியெல்லாம் பாருங்கள், எல்லாம் எல்லா ஊருக்காரும் இன்னைக்கு குட்டி எடுத்திருக்கு.
ம் ம் ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்க.
குட்டி இன்னைக்கு விலை கம்மிண்ணா. பாருங்கள், எல்லா குட்டியும் பாருங்கள், எல்லா குட்டி நல்லா தரமான குட்டி தான். எல்லாம் காம்பு சுத்தத்தில் எல்லாமே எல்லாம் கலர் பேச்சு எல்லாமே நல்ல குட்டி.
ஆ ஆ
அப்புறம் தருமபுரி அண்ணன்
ம் ம் ஆமாம் அண்ணா தனியாக வீடியோ எடுத்துருக்கோம்.
ம் அது பாருங்க
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ப்ரைஸ் எல்லாம் எவ்வளோ வந்துச்சுங்கண்ணே?
அண்ணா, ஒரு இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து முப்பத்தி நாலாயிரம் வரையில வந்துருக்குண்ணா.
இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி நம்ம வீடியோவில் காட்டி லைவில் காட்டிட்டோம் இல்லைங்களா?
நாலு வரையில் வந்திருக்கு. ஆமாம் ஆமாம்.
நீங்கள் வாங்கின நோட்டு என்ன எழுதி வச்சிருக்கீங்களோ அதை நம்ம லைவாக காட்டிட்டோம்.
வேணா பார்க்குறதுனா பாருங்கள், லைனாக இருக்குங்க வந்து பாருங்கள்.
ம் சரிங்கண்ணே சரிங்கண்ணே ஓகே. ஆ
ம்
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கண்ணே.
உங்கள் பேருங்கண்ணே?
வஜ்ரம்,
என்ன ஊர்லேருந்து இருக்கீங்க?
இருளப்பட்டி புளிகரை.
சரிங்க, தருமபுரி மாவட்டங்களா?
ஆமாம் சார்.
சரிங்க. இப்போ நீங்கள் கண்ணுக்குட்டி இருந்து வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் சார்.
மொத்தம் நாலு நாலு கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்க. ஹெச்எஃப் கண்ணுக்குட்டி இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க.
சரிங்க. நம்ம வீட்டில் மாடு ஏற்கனவே இருக்குங்களா?
ஆமாம் சார், இருக்குது.
எத்தனை மாடுகள் இருக்குங்க?
ஒரு ரெண்டு மாடு இருக்குது சார்.
ரெண்டு மாடு இருக்குது. என்ன வகையான மாடுங்க?
ஆ, ஹெச்எஃப் மாடு தான் இருக்குது.
எவ்வளோ பால் கறக்குறாங்க அவங்க?
அது ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டுமே ஒரு முப்பத்தஞ்சு லிட்ரு வருது.
ரெண்டும் சேர்ந்து ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு லிட்டர்.
முப்பத்தஞ்சு. ஆ,
ஹெச்எஃப் மாடுன்னு சொல்கிறீங்க, முப்பத்தஞ்சு லிட்டர் கறக்குது இல்லைங்களா?
இப்போ இது கன்று போட்டு எல்லாம் மூணு மாதம் நாலு மாதம் ஆயிட்டுது.
ஆ ஆ சரிங்க.
அதுக்கு முன்னே சேர்ந்து கறந்தது.
ஒரு ஹெச்எஃப் மாடு கண்ணு போட்ட புதுசில் எவ்வளோ பால் கறந்துச்சு நம்ம வீட்டிலங்க?
ஒரு இருபது, குறைஞ்சபட்சம் இருபது, அதுக்கு மேலே தான்.
சரி, குறைஞ்சபட்சம் இருபது கறக்கும், அதுக்கு மேலேயே கறந்து விட்ருக்கு.
இருபது அதுக்கு மேலே தான்.
சரி, இப்போ இங்கே இந்த இடத்துல நான்கு கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆ
இந்த நான்கு கண்ணுக்குட்டி வந்து எந்த அளவுக்கு பெரிய சைஸாக வரும், கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறக்கும், அதை பற்றி சொல்கிறீங்களே.
ஆ நம்ம வளர்ப்பு தான் சார் இது. நாம் வளர்ப்பு தான். நம்ம எப்படி வளர்க்குறோமோ அந்த தன்மை பொறுத்து தான் நமக்கு அந்த மாடு இதாகும்.
ஆஹா,
அதை வச்சு தான் நம்ம பால் அப்போ என்ன நம்ம எப்படி வளர்த்துருக்கோமோ அந்த ஒரு வருஷம் பார்த்தா தான் சொல்ல முடியும்.
சரிங்க சரிங்க. இப்போ இது இந்த கண்ணுக்குட்டி யார் வாங்கி கொடுத்ததுங்க?
சக்தி.
சக்தி அண்ணா வாங்கி கொடுத்தாருங்களா?
ஆமாம்.
ஆ, நல்லா தேர்ந்தெடுத்து வாங்கி கொடுக்குற கண்ணுக்குட்டிங்களா?
ஆ ஆ
ஆ சரிங்க சரிங்க. புதுசாக வரவங்க அவர்கிட்ட வாங்கலாமா எப்படிங்கண்ணே?
என்ன சார், அது அந்த நம்பிக்கையில் தான் சார். இதுக்கு முன்னே வந்து வாங்கி கொடுத்தனால தான் இப்போ அவர்கிட்ட தேடி வருது.
ஓ, ஏற்கனவே வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏற்கனவே என்ன வாங்கியிருக்கீங்க?
இதே கண்ணுக்குட்டி தான் ஒரு ஒரு அஞ்சு கண்ணுக்குட்டி வாங்கி கொடுத்துருக்காரு.
அஞ்சு கண்ணுக்குட்டி வாங்கி கொடுத்துருக்காருங்க.
வாங்கி கொடுத்துருக்காரு.
எத்தனை மாதம் ஆகுதுங்க அது?
அது வாங்கி ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது.
ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது.
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா அவங்கெல்லாம்? அந்த கண்ணுக்குட்டி எங்கே எடுத்ததுங்க? எடுத்தது
அது இங்கே எடுத்த சார், இங்கே சின்ன இங்கே சிந்தாமணியில்.
இங்கே எடுத்தது தான்.
ஆமாம்
ஆ, இப்போ ஏற்கனவே அஞ்சு கண்ணுக்குட்டி, இப்போ நாலு கண்ணுக்குட்டிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மொத்தம் ஒம்பது கண்ணுக்குட்டி இப்போ சிந்தாமணியிலே எடுத்துருக்கீங்க.
வர வாரம் இன்னும் ஒரு நாலு எடுக்க போகிறோம்.
ஆ ஆ Okay okay. ஆ ஆ நல்லா நல்லா ப்ரீடாக வருவாங்களா எப்படிங்க?
ஓ, வரும் சார், வரும் தான் சார் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆ ஆ
வரும். நம்ம வ நல்லா வளர்த்தோம்னா அந்த இதுக்கு அவர் எதிர்பார்க்குற குவாலிட்டி நம்ம வரும்.
சரிங்க சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
சரி, ஆ, ரொம்ப.
இது நல்லா கறக்குங்கண்ணா மாடு.
ஆ ஆ இவங்க கொம்பு காட்டுருக்கீங்களாண்ணே?
கொம்பு இருக்குது, சின்ன கொம்பு இருக்குண்ணா.
ஆ ஆ
நல்லா கறக்கக்கூடிய மாடுங்கண்ணா. எல்லாம் ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கேரண்டியாக வருங்கண்ணா.
ஆ ஆ
வந்து பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரீ எவ்வளோ இருக்குது பாருங்க மாடி.
இவங்க ரெண்டாம் பேத்துங்களா?
ஆ, அவங்க ரெண்டாவது ஈத்து ஆறு பல்லுங்கண்ணா.
ஆ ஆ
இவங்களும் ரெண்டாவது ஈத்து ஆறு பல்லுங்கண்ணா.
ம் இவங்களும் சரியான இடைவெளி தான் காம்பு இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்க பாருங்கள், மாடு நல்லா சைஸுங்கண்ணா, சின்ன மாடு இல்லை பெரிய மாடுங்கண்ணா.
ஆ நல்லா சைஸு, நல்ல பெரிய.
ம் பாருங்கள், இந்த மாடு பாருங்கள், இது ஆறு பல்லு தான், இது ஆறு பல்லு தான், இது நாலு பல்லு.
ஆ ஆ அண்ணன் அண்ணன் பாருங்க, அண்ணன் உங்களோட மாடு ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு இருக்காரு.
எல்லாமே farm டைப் மாடுங்கண்ணா. எல்லாம் farm டைப் மாடு தான் எடுத்துருக்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா சார்.
நல்லா பெஸ்ட் குவாலிட்டியாக எடுத்துருக்கு பாருங்கள்.
ஆ சரிங்கண்ணா சரிங்க.
ம்
இப்போ கையில் ஒரு கண்ணுட்டி பிடிச்சி போட்டுறீங்க, அவங்களை பற்றி சொல்லுங்கண்ணே.
ஆனால் இது வந்து இன்னும் பல்லே போடலண்ணா கண்ணுட்டி.
சரிங்கண்ணே.
இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாண்ணா.
எப்படியா இருந்தாலும் கண்ணுட்டி பற்றி தனித்தனியாக பேச முடியாது, நீங்கள் நிறையா உருப்படி ஆகி போச்சு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
ஆ ஆ அண்ணா இப்போ கையில் ரெண்டு கண்ணுட்டி பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்லுங்கண்ணே.
ஆமாண்ணா.
இவங்களை பற்றி சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பல்லு பட்டுச்சுங்களா?
ஆனால் இவங்க எல்லாமே வந்து ஒரு எல்லாம் முப்பது ரூபா, முப்பத்தி ரெண்டு ரூபா, முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு உள்ள வருதுண்ணா.
ஆ ஆ
எல்லாமே நல்ல குட்டிங்கண்ணா பாருங்கள், நல்லா ப்ரீடு குட்டிங்கண்ணா.
ஆ நல்லா சரியான ப்ரீடாட் இருக்கு.
ஆ எல்லாமே நல்ல நல்ல ப்ரீடாக தான் எடுத்திருக்கு.
ம் இவங்க பருவத்து வரத்துக்கு எத்தனை நாள் இருக்கும்?
எப்படியும் இன்னும் ஒரு வருஷம், ஒரு எட்டு மாதம், எட்டு ஏழு மாதம் பருவத்து பருவத்து வந்துடும்.
எட்டு மாதத்தில் பருவத்து, இன்னும் ஏழு மாதத்தில் பருவத்து வந்துருமா?
ஆமாண்ணா.
ஆ இந்த வண்டியில் மொத்தம் எத்தனை கண்ணு விட்டீங்கண்ணே?
அண்ணா முப்பது கண்ணுட்டி ஏறுதுண்ணா.
முப்பது கண்ணு ஏறுது. என்ன என்ன ஊர் போகிறாங்கண்ணே இவங்க?
ஆமாம் அண்ணா, இவங்க எல்லாம் பொள்ளாச்சி போயிடுறாங்கண்ணா.
ஒரே இடம் இல்லைங்களா?
ஆமாண்ணா.
ஆ மொத்தம் ரெண்டு ஈச்சர் போகிறாங்க.
ஆ ரெண்டு டீச்சர்
தோஸ்து ஏதாவது போகுதுங்களா?
அண்ணா.
தோஸ்து ஏதாவது போகுதுங்களா?
ஆ போதுண்ணா.
ஒரு தோஸ்து போகுதுங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ சரிங்கண்ணா சரிங்க. அண்ணா உங்களோட தொடர்பு எண் சொல்கிறேங்கண்ணே.
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சுண்ணா.
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு. சரிங்க சரிங்க. இதில் வாட்ஸ்அப் இருக்குங்களாண்ணே?
ஆ இல்லை வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
சரிங்க. எந்தெந்த நேரத்தை தொடர்பு போகலாம்?
நீங்கள் எனி டைம் கால் பண்ணலாண்ணா, எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுப்போம்.
சரிங்கண்ணா, ஓகே.